நீ யாரோ நான் யாரோ ஒருவர் சிறுவர் சிறுமியர் உயிர் வெளியேற்ற எதிர்பொருள் உட்பொருள். ஓகே. ஓகே, நல்ல விஷயம். எனக்கு தமிழ் படிக்க தெரியும். பட் நீங்கள் போட்டிருக்கிறதோட அர்த்தம் எனக்கு புரியல. நல்ல விஷயம். ஓகே, இப்போது நம்ம வந்துட்டு இதில் என்ன டாபிக் நம்ம பேச போகிறோம் அப்படின்னா, பணக்காரங்க பணத்தை ஹேண்டில் பண்ணுற விதத்துக்கும் ஏழைங்க பணத்தை ஹேண்டில் பண்ணுற விதத்துக்கும், அதாவது பணக்காரங்க பணத்தை கையாளுற விதத்துக்கும் ஏழைங்க பணத்தை கையாளுற விதத்துக்கும் இருக்கிற வித்தியாசம் ஆக்சுவலாக நம்ம வந்துட்டு இன்னைக்கு பார்க்க போகிறோம். இதை பார்க்கறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன சம்பவம் ஒன்று பண்ணிடுவோம். Priya thoughts. Okay, Priya Shankar, thank you so much. நீங்கள் கரெக்டாக வந்துட்டீங்க. Thank you so much. Thank you. Hi Priya, நீங்கள் பெரம்பலூர் தானே? Okay okay, thank you so much. நல்ல வேளை நான் வந்துட்டு நிறைய பேருக்கு நான் வந்துட்டு இப்போது நீங்கள் ஆக்சுவலாக நீங்கள் வந்துட்டு உங்களோட கமெண்ட்டை நான் வந்துட்டு லைவ் இருக்குன்னு போட்டிருக்கேன். பட் இருந்தாலும் உங்களோட பிஸி ஷெட்யூலில் நீங்கள் வரணுன்ற அவசியமே இல்லாத போது நீங்கள் வந்திருக்கீங்க. இதே மாதிரி பெரிய மனசு நிறைய பேருக்கு இருக்காது. ஓ, லைக்கும் வேற போட்டுட்டீங்க. Thank you so much. Thank you. பணக்காரங்க பணத்தை ஹேண்டில் பண்ணுற விதத்துக்கும் ஏழைங்க பணத்தை ஹேண்டில் பண்ணுற விதத்துக்கும் இருக்கிற முக்கியமான வித்தியாசம் நம்ம பார்க்க போகிறோம். இதை புரிய வைக்கிறதுக்கு ஒரு சின்ன சம்பவம் ஒன்று பண்ணிடுறேன். சின்ன சம்பவம் ஒன்று சொல்கிறேன். இப்போ வந்துட்டு ஒரு விவசாயி கிட்ட போயிட்டு 1/2 கிலோ நெல் கொடுத்தீங்க அப்படின்னு சொன்னால் அவர் வாழ்நாளில் உங்ககிட்ட திருப்பி நெல்லே கேட்க மாட்டார். ஏன் அப்படின்னா அந்த நெல்லை என்ன பண்ணுவார் அப்படின்னா, எடுத்த உடனே அவங்க சாதம் வடிச்சு சாப்பிட மாட்டாங்க. அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, விதை நல்லா யூஸ் பண்ணி அவங்க வந்துட்டு ஏக்கர் கணக்கில் அவங்க வந்து மூட்டை மூட்டையாக நெல்லை ஆக்கிடுவாங்க. அதை அதாவது நீங்கள் கொடுக்குற நெல்லை அவர் வந்துட்டு என்ன பண்ணுவார் அப்படின்னு சொன்னால், விதையாக யூஸ் பண்ணி அதை ஏகப்பட்ட நெல்லை விளைய வைப்பார். இது விவசாயி பண்ணுறது. இதே நாம என்ன பண்ணுவோம் அப்படின்னா, நம்ம கிட்ட வந்துட்டு ஒரு 1/2 கிலோ நெல் கிடைக்குது அப்படின்னு சொன்னா நம்ம என்ன பண்ணுவோம், அதை வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா சாதமா வடிச்சு சாப்பிடுவோம். இப்போ அந்த அந்த வேலையோட அந்த சாதம் வந்து முடிஞ்சு போச்சு. அதுக்கப்புறம் நம்ம திருப்பி வந்துட்டு அடுத்த வேலைக்கு நம்ம என்ன பண்ணுவோம், திருப்பி நெல் வேணும்னு நம்ம கேட்போம். இது விவசாயி பண்ண மாட்டாங்க. விவசாயி என்ன பண்ணிடுவாங்க அப்படின்னா, அதை வந்துட்டு விதையா யூஸ் பண்ண ஆரம்பிச்சிடுவாங்க. விதையா யூஸ் பண்ணிட்டு வாழ்நாள்லயே அவங்களுக்கு நெல் தேவை இல்லாத அளவுக்கு பண்ணிடுவாங்க. இதுதான் வந்துட்டு இது இது வந்துட்டு நீங்க புரிஞ்சுக்கோங்க. இதே தான் பணக்காரங்களும் பண்றாங்க. பணத்தை வந்துட்டு அவங்க விதையா யூஸ் பண்றாங்க. பணத்தை விதையா யூஸ் பண்ணி அப்போதைக்கு கஷ்டம் இருக்க தான் செய்யும். அஃப்கோர்ஸ் நம்மளுக்கு இருக்கிற மாதிரி இப்போ சாப்பாட்டுக்கு என்னடா பண்றது, அது வந்துட்டு நான் இன்னைக்கு விதையா யூஸ் பண்ணேன்னா 3 மாசம் 4 மாசம் கழிச்சு தான் எனக்கு வந்து நெல் கிடைக்கும். ஆனா இப்போ எனக்கு பசிக்குது என்ன பண்றது அப்படின்னா, வேற வழி இல்லை. நம்ம வந்துட்டு எக்ஸ்ட்ராவா நம்ம வந்துட்டு பண்ணி இதுதான் நீங்க வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா, கொஞ்சம் சாத்த வந்துட்டு கொஞ்சோண்டு சாப்பாட்டுக்கு யூஸ் பண்ணிட்டு, கொஞ்சோண்டு வந்து விதையா யூஸ் பண்றாங்கன்னு வச்சுக்கோங்க விவசாயி. இதே தான் வந்து பணக்காரங்களும் பண்றாங்க. பணக்காரங்க என்ன பண்றாங்கன்னா, ஒரு உங்ககிட்ட இருக்கிற பணம், அவங்க கிட்ட இருக்கிற பணத்தை என்ன பண்றாங்க அப்படின்னா, ஆக்சுவலா வந்துட்டு பார்த்தீங்கன்னா விதையா யூஸ் பண்ணுவாங்க. விதையா எப்படி யூஸ் பண்றது? ஓகே, எனக்கு இந்த கான்செப்ட் புரிஞ்சிருச்சு. வந்துட்டு எப்படி வந்துட்டு விவசாயி நெல்லை வந்துட்டு விதையா யூஸ் பண்ணி ஏகபோகமா விளைய வைக்கிறாரோ, அதே மாதிரிதான் பணக்காரங்க பணத்தை விதையா யூஸ் பண்ணி ஏகபோகமா அவங்க வந்துட்டு பணம் அதுல இருந்து அறுவடை பண்ணிட்டே இருக்காங்க. அவங்க உழைக்கணுன்ற அவசியம் இல்லாத அளவுக்கு பணத்தை அறுவடை பண்ணிட்டே இருக்காங்க அப்படிங்கிற கான்செப்ட் எனக்கு புரிஞ்சுது. ஓகே, விவசாயி நெல் எப்படி வந்து விதைக்கிறாங்க அப்படிங்கிறது கூட எனக்கு தெரியும். ஆக்சுவலா வந்துட்டு பாத்தீங்க அப்படின்னா நம்மளால விவசாயம் பண்ண முடியாது. பட் இந்த ப்ராசஸ் இப்படிதான் இருக்கும். நிலத்துல போட்டாங்கன்னா தண்ணி பூ விட்டாங்கன்னா வரும் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். ஆனா பணக்காரங்க எந்த இடத்துல அதை விதைக்கிறாங்க, என்ன அதை வந்துட்டு நல்லா விளையறதுக்கு என்ன பண்றாங்க அப்படிங்கிறது தெரியணும் இல்லையா? ஸோ அதுதான் நம்ம வந்துட்டு இன்னைக்கு ஃபுல்லாவே நம்ம பார்க்க போறோம். ஸோ பணக்காரங்க எப்படி பணத்தை விதைக்கிறாங்க, பணத்தை வந்துட்டு அது ஒரு 1000 ரூபா இருந்ததுன்னா அதுலேருந்து வந்துட்டு கிட்டத்தட்ட 1,00,000 ரூபா வர்ற அளவுக்கு விதை, அந்த 1000 ரூபாய் விதையை யூஸ் பண்ணி 1,00,000 ரூபா அறுவடை பண்ணுவாங்க. ஸோ அது எப்படி அப்படிங்கிறத நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். பணக்காரர்கள் தோல்வியை கண்டு பயப்படுவதில்லை. கரெக்ட், அதுதான் ரொம்ப முக்கியம். பணக்காரங்க தோல்வியை கண்டு பயப்பட மாட்டாங்க. இப்போ ஒரு விவசாயி கிட்ட போயிட்டு ஒரு நெல்லை வந்துட்டு வேஸ்ட் ஆயிடும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் கவலைப்பட மாட்டாரு. வந்துட்டு மற்ற நெல்லுல விளையிறத வச்சுட்டு நம்ம பண்ணிக்கலாம் அப்படின்ற ஒரு எண்ணத்துல இருப்பாங்க. கரெக்ட். அதே மாதிரிதான் பணக்காரங்க வந்து பாத்தீங்கன்னா ஒரு 1,00,000 ரூபா ஒரு இடத்துல இன்வெஸ்ட்மெண்ட் பண்றாங்க அப்படின்னா அதுல வந்துட்டு ஒரு 10,000 20,000 லாஸ் ஆகிறத பத்தி கவலைப்பட மாட்டாங்க. மீதி இருக்கிற 90,000த்துல அவங்களுக்கு வந்துட்டு கிடைக்கிற கெயின்ல வந்துட்டு அதை மேனேஜ் பண்ணிக்குவாங்க. நீங்க சொன்னது கரெக்டு தான் பிரியா. ஓகே, இப்போ வந்து பாத்தீங்க அப்படின்னு சொன்னா என்னென்ன மாதிரிலாம் அவங்க இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுவாங்க அப்படிங்கிறத பார்ப்போம். பட் இந்த இன்வெஸ்ட்மெண்ட்லாம் இப்போ இந்த காலத்துல நீங்க ஆரம்பிக்கும் போது சரியா இருக்குமா அப்படிங்கிறது தெரியாது. இந்த காலத்துக்கு சரியா இருக்கிற இன்வெஸ்ட்மெண்ட் என்னென்னங்கிறத நம்ம கடைசியில பார்ப்போம். ஒரு காலத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னு சொன்னா நம்ம வந்து பணம் அப்படின்ற கான்செப்டே விட்டுருவோம். நம்ம முத முதல்ல பணங்கிற ஒரு விஷயம் கண்டுபிடிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு விஷயம் பணமா இருந்திருக்கும்ல, அது என்ன அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். என்ன அப்படின்னா, இப்ப பணங்கிற ஒரு விஷயத்தை கண்டுபிடிச்சதுக்கு அப்புறம் தான் பணம் அப்படின்ற ஒரு விஷயம் நம்ம வந்துட்டு யூஸ் பண்ண ஆரம்பிச்சிருக்கோம். ஆனா பணங்கிற ஒரு விஷயம் கண்டுபிடிக்கிறதுக்கு முன்னாடி நம்ம எதை பணமா யூஸ் பண்ணிட்டு இருந்தோம் அப்படிங்கிற ஒரு விஷயம் நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னா இந்த பணத்தை எப்படி யூஸ் பண்ணணும் அப்படிங்கிறது நமக்கு தெரிஞ்சிடும். பணக்காரர்கள் எல்லாவற்றிலும் முதலீடு செய்வார்கள். ஏதாவது ஒன்றில் தோல்வி அடைந்தாலும் மற்றவை அவர்களுக்கு அதிக லாபம் தரும். ஆனால் சாதாரண மக்களால் அது இயலாது. ஏனென்றால் வருமானத்திற்கு அதிகமான செலவு. கரெக்ட். அதுக்கும் வழி இருக்கு. எல்லாத்தையும் வருமானத்துக்கு அதிகமான செலவு இருக்கு அப்படின்னா அது எப்படி ஹேண்டில் பண்றது நம்ம இந்த நிலைமை. ஏன்னா நம்மளோட சேனலோட நோக்கமே ஒரு ஜீரோலேருந்து ஒருத்தர் வந்து பணக்காரங்களை ஆக்கணும் அப்படிங்கிறது தான். எப்படி நம்ம வந்துட்டு இந்த நிலைமை, இந்த வந்துட்டு சஷாங்க்லேருந்து நம்ம எப்படி வந்துட்டு ரெடி மாறுது அப்படிங்கிறது தான். தோல்வியை கண்டு பயப்படுவதால் வெற்றி பெற முடியாது. Correct, exactly. தோல்வி வந்துட்டு ஏன்னா ஒவ்வொரு தோல்வியுமே வெற்றிக்கு பக்கத்துல கொண்டு போற ஒரு விஷயம் தான். ஸோ தோல்வியை கண்டு பயப்படவே கூடாது.
நீங்க சொன்ன பாயிண்ட்லாம் கரெக்ட் தான். சூப்பர். நீங்க நிறைய அனுபவம் வச்சிருப்பீங்க போல் இருக்கு. இப்போ வந்து இப்போ இதை பார்ப்போம். இதுல வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா, பணக்காரங்க வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா, அந்த காலத்துல எல்லா காலத்துலயும் பணம் கண்டுபிடிக்கிறதுக்கு முன்னாடியிலேருந்து பணக்காரங்கிற கான்செப்ட் இருக்கும். அது என்னங்கிறத பார்ப்போம். ஃபர்ஸ்ட் நீங்க வந்துட்டு நம்ம வந்துட்டு எல்லாருமே வேட்டைக்காரங்களா இருக்கிறோம் அப்படின்னு சொன்னா, நம்ம வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா, ஃபர்ஸ்ட் வந்துட்டு குளிர்ல வந்துட்டு கஷ்டப்பட்டுட்டு இருப்போம். குளிர் இருந்தாலோ மழை இருந்தாலோ நம்மளால வந்துட்டு வேட்டையாடி சாப்பிட முடியாது. அந்த சமயத்துல வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒட்டுமொத்த குடும்பமே வந்துட்டு பட்டினி கிடந்துட்டு இருக்கும். அந்த சமயத்துல வந்து பார்த்தீங்கன்னா அந்த கிளான் இருப்பாங்க இல்லையா, அந்த வேட்டைக்கார கூட்டத்தோட தலைவன் இருக்கார் இல்லையா, அவரு தான் ஆக்சுவலா பணக்காரர். அவருக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னு சொன்னா எப்படி வந்துட்டு அந்த மாதிரியான கஷ்டமான சூழ்நிலையிலும் எப்படி வேட்டையாடணும் அப்படிங்கிற விஷயம் அவருக்கு தெரிஞ்சிருக்கும். அவர் வந்து வழி நடத்துவார். அவருக்கு கிட்ட நம்ம எல்லாருமே ஃபாலோ பண்ணுவோம். அவரை தான் நம்ம பணக்காரனா நினைச்சிட்டு இருப்போம். அடுத்ததா நம்மளுக்கு வந்து என்ன ஆயிடுச்சு அப்படின்னு சொன்னா, நம்ம வந்துட்டு இந்த பிரச்சனையிலேருந்து, ஏன்னா நம்மளுக்கு வந்துட்டு குளிர்காலம் மழை காலம்லாம் வேட்டையாட முடியாது. நம்ம தானியமா இருந்ததுன்னா என்னாச்சு? சிரிக்கிறீங்க, சூப்பர் சூப்பர். தானியமா இருந்ததுன்னா நம்மளால வந்துட்டு அதை ரொம்ப நாள் வச்சுக்க முடியும். அப்படிங்கும்போது நம்ம விவசாயம் பண்ண ஆரம்பிச்சோம். விவசாயம் பண்ணும்போது இப்ப இருக்கிற மாதிரி நம்ம நிலத்தை இன்னொருத்தர்கிட்ட இருந்து வாங்கணுன்ற அவசியம் இல்லை. நம்மளால எவ்வளவு தூரம் நம்ம விவசாயத்துக்கு நிலத்தை எடுத்துக்க முடியுமோ அவ்வளவு தூரம் எடுத்துக்கலாம். யாருமே நம்மளை கேட்க போறது கிடையாது. ஸோ அப்படி இருக்கிறப்போ நம்ம வந்துட்டு நம்மளால எவ்வளோ நம்மளால உழைக்க முடியும் அப்படின்னு நம்ம நினைச்சோமோ அவ்வளோ தூரத்துக்கு நம்ம வந்துட்டு நிலத்தை எடுத்துக்க ஆரம்பிச்சோம். ஸோ அந்த இடத்துல நம்ம வந்துட்டு நிலம் வந்துட்டு பண்ண ஆரம்பிச்சோம். ஸோ அந்த இடத்துல வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா, அதிகமாக நிலம் வச்சுக்கிட்டு இருக்கிறவங்க, அதிகமாக உழைக்க தயாராக இருந்தவங்க வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா பணக்காரங்க அப்படின்ட்டு. அப்புறம் இந்த நிலம் என் சொந்தம் அப்படிங்கிற அளவுக்கு நம்ம வந்துட்டோம். அப்படிங்கும்போது அடுத்ததா வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா என்ன வந்தது அப்படின்னா, இண்டஸ்ட்ரியல் ரெவல்யூஷன் வந்தது. அதாவது தொழில் புரட்சி வர ஆரம்பிச்சது. அந்த சமயத்துல ஃபேக்டரி வச்சிருந்தவங்க பணக்காரங்க. ஒரு ஃபேக்டரி வச்சு மற்றவங்க எல்லாருக்கும் வேலை கொடுக்குறவங்க பணக்காரங்க. இந்த சமயத்துல தான் மிடில் கிளாஸ் அப்படிங்கிற ஒரு புது கான்செப்டே நம்ம வந்துட்டு வர ஆரம்பிக்குது. அது வரையும் ரிச் போர்னு ரெண்டே கான்செப்ட் தான் இருந்தது. இப்போதான் வந்துட்டு தொழில் புரட்சி வந்ததுக்கு அப்புறம் தான் மிடில் கிளாஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புது ஒரு கேட்டகரியே, ஃபினான்சியல் கேட்டகரியே நம்மளுக்கு வந்துட்டு வேலை பார்க்கணும். 365 நாள் வேலை பார்க்கணும். ஆனா நீங்க வந்துட்டு ஃபேக்டரியில வேலை பார்த்தீங்கன்னா 8 மணி நேரம் வேலை பார்த்தா போதும். ஆனா வாரத்துக்கு 2 நாள் நம்ம லீவு தருவோம். நீங்க வந்துட்டு விவசாயத்துல சம்பாதிக்கிறத விட 30 மடங்கு 40 மடங்கு அதிகமா உங்களுக்கு சம்பளமா தருவோம். நீங்க குடும்பத்தோட அதிக நேரம் ஸ்பெண்ட் பண்ணலாம் வச்சாங்க. அந்த சமயத்துல வந்துட்டு பாத்தீங்க அப்படின்னு சொன்னா, நீங்க அதுக்கு அந்த ஃபேக்டரியில வேலைக்கு போகணும்னா சில படிப்பெல்லாம் நீங்க படிச்சிருக்கணும். அந்த சமயத்துல எவ்வளவு பேர் யோசிச்சிருப்பாங்க. இன்னைக்கு நீங்க வந்து படிப்பு தான் செல்வம், படிப்பு தான் செல்வம். ஏதோ ஒரு படத்துல வந்துட்டு ரொம்ப ஒரு ஏழைப்பாழ கூட வந்து சொல்லுவாங்க, நம்ம கிட்ட இருந்து பறிக்க முடியாத ஒரு விஷயம் வந்துட்டு பாத்தீங்கன்னா படிப்பு, அது மட்டும் விட்டுறாது அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா அந்த காலத்துல என்ன யோசிச்சுன்னா, நீ வந்துட்டு 4-5 வருஷம் படிச்சுட்டு அப்புறமா வேலைக்கு போகும்போது நம்ம குடும்பத்துக்கு என்ன வருமானம் இருக்கும்?
ஆனா இந்த சமயத்துல நீ வந்துட்டு இந்த சமயத்தோட காட்டு வேலைக்கு போ, காட்டு வேலைக்கு போய் குடும்பத்தை காப்பாத்து அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. படிப்பெல்லாம் வேஸ்ட்டு, 5 வருஷம் நீங்க படிச்சு என்ன பண்ண போற, 5 வருஷம் கழிச்சு உனக்கு வேலைன்னு ஒண்ணு தருவாங்க. அதோட விஷனே அவங்க கிட்ட இல்லை. அப்படின்னு இருக்கும்போது இன்னைக்கு நான் வந்துட்டு ஒரு விவசாயத்துக்கு அப்பாவோட போய் விவசாயம் பண்ணாங்க அப்படின்னா குடும்பத்துக்கு ஆகும் அப்படின்னு தான் என் மக்கள் யோசிச்சாங்க. அந்த காலத்துல நீங்க பாருங்க, இன்னைக்கு காலத்துல நீங்க படிப்போட அருமை உங்களுக்கு தெரியுது. ஆனா அந்த காலத்துல மக்கள் எப்படி யோசிச்சாங்கன்னா படிக்கிறது வேஸ்ட்டுன்னு யோசிச்சிருக்காங்க. ஏன்னா இந்த ஒரு வருஷம் ரெண்டு, இப்போ விவசாயம் பண்ணா ஒரு வருஷத்துல அவனுக்கு வந்துட்டு அறுவடை பண்ண முடியும். ஆனா படிச்சா 4-5 வருஷம் படிக்கணும், படிச்சுட்டு அதுக்கப்புறமா ஃபேக்டரியில வேலைக்கு போகணும். ஸோ அப்படி இருக்கிற சூழ்நிலையில படிப்பை மக்கள் எடுத்துக்கவே இல்லை. அந்த சமயத்துல யார் வந்துட்டு இன்னைக்கு தேவை, இன்னைக்கு வந்துட்டு அர்ஜென்ட்டுக்கு நான் வந்து வேலை குடும்பத்தை வந்து கொஞ்சம் கவனிக்காம நான் வந்துட்டு ஒரு 5 வருஷம் என்னால வந்துட்டு பொறுத்துக்க முடியும், இந்த கஷ்டத்தை தாங்கிட்டு நான் 5 வருஷம் என்னால படிக்க முடியும், இல்ல 10 வருஷம் என்னால படிக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு 10 வருஷம் அந்த பொறுமையா வந்துட்டு அந்த வலியை தாங்கிட்டு குடும்பத்துல வந்து அவ்வளோ கஷ்டம் இருக்கும். ஏன்னா யாருமே பணக்காரங்க கிடையாது. அப்பா வந்துட்டு வயசாயிருக்கும், காட்டு வேலை பண்ணி தான் ஆகணும். அந்த சமயத்துல பையன் அவன் கூட போய் ஹெல்ப் பண்ணணும். ஆனா பண்ணாம 10 வருஷம் அவங்க படிக்கணும். அப்படி படிச்சாங்க அப்படின்னா ஃபேக்டரியில வேலைக்கு போகலாம், குடும்பமே வந்துட்டு செட்டில் ஆயிடும். இப்ப இருக்கிற மாதிரிலாம் வந்துட்டு சம்பளம் வந்துட்டு கைக்கு வாய்க்கும் பத்தாம ஒரு குடும்பத்துல வந்துட்டு 3 பேர் இருக்கிற வீட்டுல 2 பேர் வேலைக்கு போனா கூட வந்துட்டு சம்பளம் பத்தாத அளவுக்குலாம் வந்து சம்பளம் கொடுக்க மாட்டாங்க. அந்த காலத்துல வந்துட்டு பாத்தீங்கன்னா ஒருத்தர் வேலைக்கு போனாலே கிட்டத்தட்ட ஒரு 10-15 பேர் இருக்கிற குடும்பம் வயிறார சாப்பிட்டுட்டு மிச்சத்தை இன்வெஸ்ட் பண்ற அளவுக்கு, சேவ் பண்ற அளவுக்கு சம்பளம் கொடுத்துட்டு இருந்தாங்க. உங்களுக்கு ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். 90s 80ஸ்லாம் கூட ஒருத்தர் குடும்பத்துல வேலைக்கு போனாலே போதும், 15 பேர் இருக்கிற குடும்பம் வந்துட்டு நிம்மதியா வந்து சாப்பிடலாம். அந்த மாதிரி தான் இருந்திருக்கும். உங்களுக்கு ஞாபகம் இருக்கான்றது தெரியும். இந்த காலம் மாதிரி வந்துட்டு 3 பேர் இருக்கிற குடும்பத்துக்கு 2 பேர் வேலைக்கு போனா கூட அது பத்தாது அப்படின்ற நிலைமை அப்போ அந்த காலத்துல இல்லை. ஸோ அப்படி இருந்த போது அவங்க வந்து பாத்தீங்க அப்படின்னு சொன்னா என்ன பண்ணாங்க அப்படின்னா படிச்சாங்க, கஷ்டப்பட்டு படிச்சாங்க. இன்னைக்கு தேதிக்கு வந்துட்டு குடும்பத்தை காப்பாத்துறதுக்காக அவங்க வந்து விவசாயத்துக்கு போகாம அந்த கஷ்டத்தை தாங்கிட்டு படிச்சாங்க. அந்த கஷ்டத்தை தாங்கிட்டு படிச்சதுனால தான் என்ன ஆச்சு அப்படின்னா அவங்களுக்கு வந்துட்டு பாத்தீங்கன்னா மிடில் கிளாஸ்ன்னு சொல்லி அப்படிங்கிற கேட்டகரியிலேருந்து, லோ கிளாஸ் அப்படிங்கிற கேட்டகரியிலேருந்து மிடில் கிளாஸ் அப்படிங்கிற கேட்டகரிக்கு அவங்க வந்துட்டு மூவ் பண்ண முடிஞ்சது. இன்னைக்கு தேதிக்கு உங்க கையில வந்துட்டு ஒரு செல்போன் இருந்தது அப்படின்னு சொன்னா நீங்க மிடில் கிளாஸ். இந்த வீடியோ நீங்க பார்த்துட்டு இருக்கீங்கன்னா நீங்க மிடில் கிளாஸ். யாரோ ஒருத்தர் வந்துட்டு ஒரு தியாகம் பண்ணி உங்களை வந்துட்டு அந்த 10 வருஷம் குடும்பத்துக்காக வேலை செய்யாம படிக்கிறதுல கவனம் செலுத்தி நீங்க வந்துட்டு பாத்தீங்கன்னா உங்களோட தலைமுறையை லோ கிளாஸ்ல இருந்து மிடில் கிளாஸ் அப்படிங்கிற கேட்டகரிக்கு உங்களை கொண்டு வந்திருக்காங்க.
ஸோ இப்போ நீங்க இதே மாதிரி ஒரு ரிஸ்க் எடுக்கிறதுக்கு தயாராக இருந்தீங்க அப்படின்னா, நீங்க வந்து மிடில் கிளாஸ் அப்படிங்கிற கேட்டகரியிலேருந்து ரிச் கிளாஸ் அப்படிங்கிற கேட்டகரிக்கு உங்களால் மூவ் பண்ண முடியும். அந்த ரிஸ்க்கை நீங்க எடுக்கணும், அதுதான் ரொம்ப முக்கியம். இன்னைக்கு தேவை, இன்னைக்கு சாப்பாட்டையே நம்ம பார்த்துட்டு இருக்காம, இன்னைக்கு சாப்பாடை கொஞ்சம் கஷ்டப்பட்டு, அந்த காலத்துல காட்டு வேலை வந்துட்டு பையன் போனான்னா சப்போர்ட்டிவா இருக்கும், ஆனாலும் கஷ்டப்பட்டு 10 வருஷம் படிச்சாங்களே, அதே மாதிரியான கஷ்டத்தை நீங்க இப்ப பட தயாரா இருந்தீங்கன்னா நீங்க மிடில் கிளாஸ்ல இருந்து ரிச் கிளாஸ்க்கு போக முடியும். ஓகே, இப்போ அடுத்த இதுக்கு வருவோம். சரி, ஓகே, இண்டஸ்ட்ரியல் ரெவல்யூஷன் முடிஞ்சது. இன்னைக்கு வந்துட்டு ஒரு ஃபேக்டரி வச்சு நீங்க வந்துட்டு ரன் பண்ண முடியுமா? ஃபேக்டரி வச்சு நீங்க வந்து லாபம் சம்பாதிக்க முடியுமா? ஃபேக்டரி வச்சவங்கலாம் இன்னைக்கு லாபம் சம்பாதிக்க முடியாது. ஏன் அப்படின்னு சொன்னா, நாம வந்துட்டு இப்போ ப்ரொடக்ஷன் அப்படிங்கிற கேட்டகரியில நம்ம இல்லை. ஒரு நிமிஷம். ஓகே, ப்ரொடக்ஷன் அப்படிங்கிற கேட்டகரியில இப்போ நம்ம இல்லை. அதாவது நம்ம வந்துட்டு இண்டஸ்ட்ரியல் ரெவல்யூஷன் முடிஞ்சு போச்சு. அதுக்கப்புறமா பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா கம்ப்யூட்டர் ரெவல்யூஷன் வந்தது. அதாவது டெக்னாலஜி ரெவல்யூஷன் வந்தது. இப்போ டெக்னாலஜி ரெவல்யூஷன்ல கம்ப்யூட்டர் வர ஆரம்பிச்சது. கம்ப்யூட்டர் வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா நிறைய பேர் நீங்க கவனிச்சிருக்கலாம், கம்ப்யூட்டர் வந்தது அப்படின்னு சொன்னா நிறைய பேருக்கு வேலை போகும் அப்படிங்கிற மாதிரி நினைச்சாங்க. ஆனா அப்புறம் தான் புரிஞ்சுது, கம்ப்யூட்டர் நம்ம கத்துக்கிட்டோம்னா தான் நம்ம வேலையில இருக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு. அதாவது கம்ப்யூட்டர்னால வேலைக்கு போகாது, ஆனா கம்ப்யூட்டர் நம்ம வந்துட்டு வேலை வாங்க தெரியலன்னா நம்ம வேலை போயிடும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டாங்க. அப்புறம் கம்ப்யூட்டர் கத்துக்க ஆரம்பிச்சாங்க. அடுத்தது வந்து பாத்தீங்க அப்படின்னு சொன்னா சாஃப்ட்வேர் ரெவல்யூஷனுக்கு அப்புறம் வந்து பாத்தீங்க அப்படின்னு சொன்னா டேட்டா ரெவல்யூஷன் வர ஆரம்பிச்சது. அதாவது உங்க டேட்டா தான். இப்போ யூடியூப் கூட வந்துட்டு உங்களோட டேட்டா வச்சு தான் அவங்க சம்பாதிச்சுட்டு இருக்காங்க இல்லையா, அதே மாதிரி தான் வந்துட்டு டேட்டா ரெவல்யூஷன் வர ஆரம்பிச்சது. அதுக்கப்புறமா பாத்தீங்க அப்படின்னு சொன்னா இப்போ ஏஐ ரெவல்யூஷன், நம்ம ஏஐ ரெவல்யூஷன் நம்ம கண்கூட 2-3 வருஷமா பார்த்துட்டு இருக்கோம். அதே மாதிரி தான் எப்படி கம்ப்யூட்டர் வந்தா வேலை போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்களோ, அதே மாதிரி ஏஐ வந்தா வேலை போயிடும்ன்றாங்க. ஏகப்பட்ட லே ஆஃப்ஸ் நடக்குது. ஏன்னா அந்த வேலையை வந்துட்டு பார்க்குறீங்க, ஒரு 10 பேர் வந்துட்டு அக்கௌண்டன்ட் பார்க்குற வேலையை ஒரு கம்ப்யூட்டர் வந்துட்டு பார்த்துரும். ஒரு ஆள் டேலி கற்றுருந்தா போதும், அந்த கம்ப்யூட்டர் வந்துட்டு ஆக்சஸ் பண்ண முடியும் அப்படிங்கிற சுச்சுவேஷன் வந்தது. அதே மாதிரி தான் இப்போ ஏஐயும் வந்திருக்கு. இப்போ ஏஐ வந்துட்டு பார்த்தீங்கன்னா பல பேரோட வேலையை வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் வந்து சுலபமாக்கியிருக்கு. பல பேர் செய்ய வேண்டிய வேலையை வந்துட்டு அது செய்ய ஆரம்பிச்சிருக்கு. இப்போ வந்து பார்த்தீங்க, ஓகே, இதுதான் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா, ஒரு நிமிஷம். ஓகே ஓகே, இந்த மாதிரி வந்துட்டு இருந்தது. நான் வந்துட்டு பார்த்தீங்கன்னா அதை பண்ணிட்டு இருந்தேன். பண்ணிட்டு இருந்த போது தான் எனக்கு ஒரு விஷயம் புரிஞ்சுது. ஓகே, நான் இதே பண்ணிட்டு இருக்கும்போது எனக்கு முன்னாடி இருக்கிறவங்களாம் அசெட் மேனேஜ்மெண்ட் பண்ணாங்க. நிறைய பேருக்கு பணக்காரங்களாம் அதிகமாக பணக்காரனாக்கிட்டே இருந்தாங்க.
நான் எப்போ பணக்காரன் ஆகுறதுன்னு யோசிச்சேன். அதுக்கப்புறம் தான் வந்துட்டு ஓகே, நான் பணக்காரன் ஆகணும்னா இதே மாதிரி ரேட் ரேஸ்ல நான் இருக்கக்கூடாது, நான் ஏதாவது வித்தியாசமாக செய்யணும் அப்படின்னு நினச்சேன். ரிஸ்க்கு தான், பயங்கர ரிஸ்க்கு தான். அவ்வளோ சம்பளம் வாங்குற அந்த வேலையை விட்டுட்டு நான் அடுத்தடுத்து வந்துட்டு கொஞ்சம் இந்த மாதிரி வந்து சவுண்டு கேட்க ஆரம்பிச்சிருச்சு. மியூட்ல இருக்கா? I'm so sorry. வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இந்த சவுண்டு வந்துட்டு பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து நல்லாவே கேட்குது. ஆனால் உங்களுக்கு வந்துட்டு என் மைக்கை தாண்டி உங்களுக்கு வந்துட்டு நான் பேசுகிறத தாண்டி அந்த சவுண்டு கேட்குதா அப்படிங்கிறது எனக்கு சரியாக தெரியல. நான் வந்துட்டு இந்த லைவை நான் வந்து திருப்பி போட்டு காமிச்சாதான் இந்த மாதிரியான சவுண்டெல்லாம் எப்படி உங்களுக்கு இந்த வீடியோவை இம்பேக்ட் பண்ணுது அப்படிங்கிறது எனக்கு தெரியும். ஸோ அதனால நான் வந்து பார்க்குறேன். இது எனக்கு தேர்ட் லைவுங்கிறதுனால எனக்கு இது எப்படி இருக்க போகுதுங்கிறது எனக்கு தெரியாது. அதனால பார்ப்போம். ஸோ இதுதான் நீங்கள் வந்து பணத்தை விதைக்க ஆரம்பிக்கணும். ஃபர்ஸ்ட் வந்துட்டு பணத்தை வந்துட்டு என்ன பண்ணணும் அப்படின்னா, நீங்கள் வந்துட்டு இந்த மாதிரி ஹை இன்கம் ஸ்கில் கற்றுக்கணும். நீங்கள் இன்னைக்கு ஜீரோவாக இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் செய்ய வேண்டிய ஃபர்ஸ்ட் ஸ்டெப் என்னன்னா ஹை இன்கம் ஸ்கில் கற்றுக்கணும். அந்த ஹை இன்கம் ஸ்கில்ல நீங்கள் வந்துட்டு உங்களோட குடும்ப தேவையை போல 3 மடங்கு உங்களால் சம்பாதிக்க முடியும். எந்த ஒரு சூழ்நிலையிலையுமே வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஹை இன்கம் ஸ்கில்னு சொல்லிட்டு ஒன்று இருக்க தான் போகுது. அது வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட குடும்ப தேவையோட 3 மடங்கு அதிகமான ஒரு ப்ராஃபிட்டை வந்துட்டு, அதாவது அதிகமான சேலரி கொடுக்கக்கூடிய வந்துட்டு விஷயமா இருக்கும். ஸோ அதனால நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா அந்த ஒரு விஷயத்தை நீங்கள் கற்றுக்கணும். கற்றுக்கிட்டு 2 மடங்கு இருக்கும் இல்லையா, உங்களோட செலவு போக மீதி வந்துட்டு கிட்டத்தட்ட 1.5 லட்ச ரூபா சம்பளம்னா 50,000 செலவு போக மீதி 1 லட்ச ரூபா இருக்கும். அதை நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா இன்வெஸ்ட் பண்ணணும். இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு நீங்களே கற்றுக்கிட்டு பண்ணாலும் ஓகே, இல்லைனா அசட் மேனேஜ்மெண்ட் கம்பெனிக்கு போயிட்டு உங்களுக்கு கொடுத்து இன்வெஸ்ட் பண்ணாலும் ஓகே. இதை தொடர்ந்து நீங்கள் பண்ணணும். எப்படி ஒரு வருஷத்துக்கோ 2 வருஷத்துக்கோ கிடையாது, தொடர்ந்து 10லேருந்து 20 வருஷத்துக்கு நீங்கள் பண்ணீங்கன்னா மட்டும்தான் உங்க இப்போதைய நிலைமை வந்துட்டு மிடில் கிளாஸ்லேருந்து ஹை கிளாஸுக்கு மாறும். ஸோ இது உங்களுக்கு புரிஞ்சுதுன்னு நினைக்கிறேன். யாராவது இருக்கீங்களா? கீழே கமெண்ட் பண்ணுங்க. நான் இவ்வளோ நேரம் சொன்ன விஷயம் உங்களுக்கு ரீச் ஆச்சா? கீழே கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்ததுன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்க.
யாராவது இருக்கீங்களா லைவ்ல? கீழே கமெண்ட் பண்ணுங்க. ஓகே, பிரியா சங்கர் இருக்கீங்களா? ஆனந்த், மிஸ்டர் ஆனந்த் இருக்கீங்களா? என்ன ஆயிட்டீங்க, போயிட்டீங்களா? ஏதாவது கால் கீழ் வந்துடுச்சா? வேலை வந்துடுச்சா? ஏன்னா நான் பேசுறது சரியா கேட்கலையா? எனக்கு நெட்டு கனெக்ட் ஆனோன்னா லைவ் முடிஞ்சிச்சுன்னு நினச்சி போயிட்டீங்களா? நான் ஆக்சுவலாக இன்னைக்கு ஏகப்பட்ட தடவை நெட்டு கட் ஆகிட்டே இருந்தது. ஸோ யாராவது இருக்கீங்களா லைவ்ல? ரெக்கார்டிங்ல வந்துட்டு நிறைய பேர் பார்த்துக்குவாங்க. ஸோ அதுக்காக யூஸ்ஃபுல்லாக இருக்கும், நான் அதுக்காக பேசுகிறேன். ஸோ இதுதான் வந்து கான்செப்ட். இப்போ வந்து ஃபர்ஸ்ட் அப்படின்னா ஏற்கனவே வந்துட்டு நம்ம பார்த்தோம் commercial real estate. Commercial real எஸ்டேட்ல உங்களுக்கு மாதம் மாதம் வாடகை கிடைக்கும். அந்த பணத்தை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நீங்கள் வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு வந்துட்டு ஹை இன்கம் ஸ்கில் இருந்தது அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு லோன் கிடைக்கும். லோனை வச்சு நீங்கள் என்ன பண்ணலாம், பில்டிங் மட்டும் நீங்கள் வாங்கிட்டீங்க அப்படின்னு சொன்னால் அதுலேருந்து கிடைக்கிற வாடகையை வச்சு அந்த கமர்ஷியல் பில்டிங் என்ன கட்டிக்கலாம் அப்படின்னா இஎம்ஐ கட்டிக்கலாம். கொஞ்ச நாளைக்கு உங்களுக்கு எந்த ஒரு வருமானமும் இல்லாமல் இருக்கும். ஏன்னா வர்ற வாடகை அப்படியே வந்து அந்த பில்டிங்கோட இஎம்ஐயா போயிடும். அப்படின்னு இருக்கும்போது உங்களுக்கு ஃபர்ஸ்ட் வந்துட்டு எந்த வருமானமும் இல்லாமல் இருக்கும். ஆனால் ஓவர் the period உங்களுக்கு கடன் அடைஞ்ச உடனே அந்த பில்டிங் உங்களுக்கு சொந்தமாயிடும். ஸோ ஃப்ரீயா நீங்க வந்துட்டு ஒரு கமர்ஷியல் ரியல் எஸ்டேட்ல அப்படின்னு சொன்னா லோன் போட்டு இன்வெஸ்ட் பண்றீங்க. அதுலேருந்து கிடைக்கிற வாடகை வச்சுட்டு என்ன பண்றீங்கன்னா அந்த இஎம்ஐயை அடைக்கிறீங்க. அப்படின்னா நீங்க உங்க பேக்கெட்ல இருந்து எந்த ஒரு விஷயத்தையும் நீங்க வந்துட்டு இஎம்ஐக்காக செலவு பண்ணல. அதாவது நீங்க பணமே இல்லாத ஒரு இடத்துல நீங்க பணத்தை உருவாக்குறீங்க. நிறைய பேர் சொல்லுவாங்க, கேள்விப்பட்டிருக்கீங்களா, பணத்தை வந்துட்டு பணமே இல்லாத இடத்துல பணத்தை உருவாக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. இதுதான் லீவரேஜிங் அப்படின்னு சொல்லுவாங்க இந்த கான்செப்டுக்கு. சாதாரண ஏழை மக்கள் வந்துட்டு கடன் அப்படின்னு சொல்லுவாங்க. கடன் பட்டார் நெஞ்சம் போல் கலங்கி நின்றான் இலங்கை வேந்தன் அப்படின்னு எல்லாம் சொல்லுவாங்க. இது ஏழைங்களோட பேச்சு. பணக்காரங்க இதை லீவரேஜ் அப்படின்னு சொல்லுவாங்க. லீவரேஜ் அப்படின்னா என்னங்க, இப்போ நீங்க வந்துட்டு கார்ல போயிட்டு இருக்கீங்க அப்படின்னா அதோட கீர் லிவரை வந்துட்டு நம்ம சொல்லுவோம். நீங்க டைரக்டா வந்துட்டு கையை விட்டு ஒவ்வொரு கியரையும் உங்களால மாற்ற முடியாது. அதுக்கு பதிலாக என்ன பண்றீங்கன்னா ஈஸியா இருக்கிறதுக்காக ஒரு லிவர்னு சொல்லிட்டு ஒரு விஷயத்த நீங்க யூஸ் பண்றீங்க. அந்த லிவர் வந்துட்டு பாத்தீங்க அப்படின்னா முன்னாடி பின்னாடி தள்ளும் போது கியர் மாறுது. அதுக்கு பேர் தான் லிவர்னு சொல்லுவோம். அந்த விஷயத்துக்கு பேர் லீவரேஜ்னு சொல்லுவோம். ஸோ அதுதான் நீங்க வந்துட்டு ஒரு பெரிய பாறாங்கல்ல உருட்டுறதுக்கு என்ன பண்ணுவீங்க அப்படின்னு சொன்னா ஈஸியா நம்ம கையை வச்சு தள்ளிட்டு இருந்தாலும் ஒன்றும் செட் ஆகாது. அப்படிங்கிறதுனால ஒரு சின்ன ஒரு விஷயத்தை வச்சு நம்பி தள்ளி விட்டுருவீங்க. ஸோ இதுதான் வந்து லிவர்னு சொல்லுவோம். இதுக்கு பேர் லிவர்னு சொல்லுவோம். உள்ள இன்டர்னல் ஆர்கன் வந்துட்டு லிவர்னு சொல்ல முடியாது. ஒரு நிமிஷம். இதுக்கு பேர் வந்துட்டு லீவர் அப்படின்னு சொல்லுவோம். இதுக்கு பேர் வந்து லிவரேஜ்னு சொல்லுவோம். ஸோ இந்த லிவரேஜ் தான் நீங்க பண்ண போறீங்க. இந்த லிவரேஜ் நீங்க பண்ணும்போது என்ன ஆகும் அப்படின்னா, நான் ஓப்பனா சொல்றேன், உங்களுக்கு வந்து பணமே இல்லாத இடத்துல நீங்க பணத்தை உருவாக்குறீங்க. அதாவது உங்ககிட்ட வந்துட்டு பேங்க்கு தர்றதுக்கு தயாரா இருக்கீங்க அப்படின்னா ஏகப்பட்ட சொத்து நீங்க வச்சிருக்கீங்க.
ஐ மீன் சொத்து இல்லை, ஏகப்பட்ட வருமானம் உங்களுக்கு வருது. அதனால உங்களுக்கு சொத்தே இல்லைனாலும் பரவாயில்ல, உங்களுக்கு வந்துட்டு உங்க வருமானத்தை நம்பி உங்களுக்கு வந்துட்டு பணம் கொடுப்பாங்க பேங்க்கு. அதை வச்சு நீங்க ஒரு பில்டிங் வாங்குறீங்க, கமர்ஷியல் பில்டிங் வாங்குறீங்க. கமர்ஷியல் பில்டிங்லேருந்து உங்களுக்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னா வர்ற வருமானத்தை வச்சு நீங்க அந்த இஎம்ஐ கட்டிடுறீங்க. கொஞ்ச நாள்ல அந்த பில்டிங் உங்களுக்கு சொந்தமாயிடும். இதுக்காக நீங்க செலவு பண்றீங்களா? உங்க பாக்கெட்லேருந்து எந்த செலவுமே பண்ணல. ஸோ நீங்க பண்ற ஒரு விஷயம் என்னன்னா, உங்க மேல வந்துட்டு பேங்க் வைக்கிற நம்பிக்கையை காசா மாத்திருக்கீங்க, அவ்வளவுதான். அதே மாதிரி நம்பிக்கையை செலவழிச்சு இல்லை, அந்த நம்பிக்கையை காப்பாத்தி தான் காசா மாத்திருக்கீங்க. திருப்பியும் அவன் லோன் கேட்டான்னா உங்களுக்கு தர்றதுக்கு தயாரா இருப்பான். ஏன்னா நீங்க அந்த லோனை தான் திருப்பி கரெக்டாக கட்டிட்டீங்களே. ஸோ அம்பானி, அதானி, அதுக்கப்புறம் டாடா, இந்த மாதிரி பல பேர் வந்துட்டு பார்த்தீங்கன்னா எவ்வளவுதான் பணம் இருந்தாலும் ஏன் வந்துட்டு கடன் வச்சுக்கிறாங்க அப்படின்னா இதனாலதான் கடன் வைக்கிறாங்க. இது வந்துட்டு எக்ஸ்ட்ரா லீவரேஜ். ஏன் கடனா பார்ப்பாங்க. இப்போ நான் வந்துட்டு எனக்கு அமேசான் வந்துட்டு ஒரு 25,000 கடன் தயாரத்துக்கு தயாரா இருந்ததுன்னா என்னோட வருமானம், என்னோட மொத்த சொத்துல ஒரு 25,000 எக்ஸ்ட்ராவா மாறுதுங்க. இதுக்கு பேர் லிவரேஜுங்க. அந்த பணத்தை நான் வந்துட்டு ஏதாவது ஒரு இடத்துல நான் வந்துட்டு இன்வெஸ்ட் பண்ணுவேன். இன்வெஸ்ட் பண்ணிட்டு இப்போ வந்து எக்ஸ்ட்ராவா என் கையில ஒரு 25,000 இருக்கிற மாதிரி தானே. உங்க கையில எக்ஸ்ட்ராவா ஒரு 25,000 இருந்தால் அதை வச்சு நீங்க என்னென்னலாம் பண்ண முடியும் யோசிச்சு பாருங்க. அந்த 25,000 10 மாசம் வச்சிருந்தீங்கன்னா அது வந்துட்டு இந்த 10 மாசம் ஒரு ஒன்றும் இல்லை, விப்ரோ ஷேர்ல நீங்க 25,000 போட்டிருக்கீங்க அப்படின்னா ஏதோ ஒரு சந்தர்ப்பத்துல 1 to 1 bonus கொடுக்குறாங்க, அது 50,000 மாறுது. இப்போ எப்படி இருக்கும் உங்களுக்கு? ஸோ இதுதான் வந்துட்டு கான்செப்ட். ஏன்னா இருக்கிறதுலே அதிகமாக 1 to 1 bonus கொடுக்கறது வந்துட்டு பார்த்தீங்கன்னா விப்ரோ கம்பெனி தான். ஏன்னா அவங்களோட வரலாறு அப்படி 1980ஸ்லேருந்து எடுத்து பாருங்க எவ்வளோ போனஸ் கொடுத்துருக்காங்கன்னு சொல்லிட்டு. அவ்வளோ விஷயத்த நீங்கள் பார்க்கும்போது உங்களுக்கு வந்துட்டு ஒரு லிவரேஜ் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஒரு கடன் மாதிரி உங்களுக்கு தெரியாது, அது வந்துட்டு ஒரு ஹெல்ப் மாதிரி உங்களுக்கு தெரியும். ஸோ இந்த அரை மணி நேரம் பேசியிருக்கேன். ஸோ நான் மட்டுமே இதை பேசிகிட்டு இருந்தால் சரியாக இருக்காது. இந்த சமயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா யாராவது ஆடியன்ஸ் இருந்து அதுக்கு தகுந்த மாதிரி கேள்வி கேட்டு அவங்களுக்கு நான் பதில் சொன்னால் தான் வந்துட்டு சரியாக இருக்கும். ஸோ அதை தான் எதிர்பார்த்து நான் லைவே ஸ்டார்ட் பண்ணேன். பட் இந்த டைம் வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஆடியன்ஸ் எதுவும் பெருசாக இல்லாத டைமாக போயிடுச்சு. அதனால வந்துட்டு நான் வந்துட்டு நான் ஆக்சுவலாக நான் வந்துட்டு 1 hour நான் மென்ஷன் பண்ணது ஹாஃப் ஹவர் வந்துட்டு இந்த விஷயத்த சொல்லிட்டா ஹாஃப் ஹவர் கேட்பாங்க, அதுக்கு பதில் சொல்லலாம் அப்படின்னு தான் யோசிச்சேன். ஆனால் நிறைய பேர் யாருமே வராமல் போயிட்டாங்க. பாருங்க 0ன்னு காட்டிட்டு இருக்கு. யாராவது இருக்கீங்களா? இருக்காங்க. யாரோ ஒருத்தவங்க புதுசாக வந்திருக்காங்க. வர்றவங்க அப்படியே டபுள் டேப் பண்ணிட்டு கீழே வந்துட்டு கமெண்ட் பண்ணுங்க, என்ன கொஷின் நீங்க வச்சிருக்கீங்க. போயிட்டாங்களா? அடப்பாவீங்களா. வர்றாங்க போறாங்க. சரி, ஓகே. நண்பர்களே, யாராவது லைன்ல இருக்கீங்களா? இருக்கீங்கன்னு சொன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்க. கமெண்ட் பண்ண முடியுதா உங்களால? கமெண்ட் நான் எதுவும் ஆஃப் பண்ண, அது கமெண்ட் பண்ண முடியுதே. 2 பேர் கமெண்ட் பண்ணியிருக்காங்களே. கமெண்ட் பண்ண முடியுமே. ஓ, சப்ஸ்கிரைபர் மட்டும் தான் கமெண்ட் பண்ற மாதிரி இருக்கா? அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கமெண்ட் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணா 20 நிமிஷம் ஆகும்னு நினைக்கிறேன். இல்லையே, இந்த வீடியோக்கு நான் எந்த ரெஸ்ட்ரிக்ஷனும் கொடுக்கலையே. ஓகே, கீழே கமெண்ட் பண்ணுங்க. உங்களோட கொஸ்டினை கமெண்ட் பண்ணுங்க. உங்க எந்த மாதிரியான ஃபினான்ஷியல் ட்ரபிள்ல நீங்க இருக்கீங்க, நீங்க வந்துட்டு ஒரு ஜம்ப் கொடுக்கணும்னா நீங்க எதை வந்துட்டு தடையா நீங்க நினைக்கிறீங்க அப்படிங்கறத கீழே கமெண்ட் பண்ணுங்க. கமெண்ட் பண்ணீங்கன்னா நான் அதுக்கான பதில் நான் சொல்லுவேன். நீங்க வந்துட்டு இப்போ மிடில் கிளாஸ்ல இருக்கீங்கன்னா ரிச் கிளாஸ் போறதுக்கு நீங்க எதை தடையா ஃபீல் பண்றீங்களோ அதை கீழே கமெண்ட் பண்ணீங்க அப்படின்னா அதை எப்படி உடைப்பது அப்படிங்கிறத பத்தி நம்ம இதுல பேசுவோம். அதில் நான் சொல்றேன். 2 பேர் இருக்கீங்க. அப்படியே லைக் பண்ணிட்டு கமெண்ட் பண்ணி உங்க கொஸ்டினை கேளுங்க. நீங்க டைப் பண்ணிட்டு இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். அப்படிதான் நான் நினைக்கிறேன். கொஸ்டின் வர்ற வரையும் என்னால அப்படியே லைக் பண்ணிட்டீங்க. என்ன மூக்க 2 தடவை தட்டுங்க. அப்படியே மூக்குல குத்துங்க, மூக்குல குத்துங்க பார்ப்போம். ஓகே, உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஒரு 10 வருஷமோ 20 வருஷமோ நீங்க எப்படி வந்துட்டு அந்த காலத்துல வந்துட்டு அக்ரிகல்ச்சர் ஈராலேருந்து நம்ம வந்துட்டு இது இண்டஸ்ட்ரியல் ஈராக்கு மாறும்போது நம்ம ஒரு 20 வருஷம் கொஞ்சம் பல்ல கடிச்சிட்டு இருந்துட்டு நம்ம வந்துட்டு போர் கிளாஸ்லேருந்து மிடில் கிளாஸ்க்கு மாறணுமோ அதே மாதிரி தான் இப்போ நம்ம வந்துட்டு கொஞ்சம் ஒரு 20 வருஷம் பல்ல கடிச்சு இன்வெஸ்ட் பண்ணோம்னா நம்ம வந்துட்டு மிடில் கிளாஸ்லேருந்து ரிச் கிளாஸ்க்கு மாறிடலாம். இதுதான் இவ்வளோ நேரம் நான் சொல்லியிருக்கேன். இதை வந்துட்டு விளக்கமாக சொல்லியிருக்கேன். வந்துட்டு எங்கெங்கெல்லாம் இன்வெஸ்ட் பண்ணணும் அப்படிங்கிறதும் எங்கெங்கெல்லாம் இன்வெஸ்ட் பண்ணணும் அப்படிங்கிறது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லைங்க. டூல்ஸ் அண்ட் டெக்னாலஜிஸ் நம்ம பார்ப்போம். இப்போ மைண்ட் செட் மட்டும் இப்போதைக்கு நம்ம பார்ப்போம். ஒவ்வொரு டூல்ஸ் நம்ம வந்துட்டு ஷார்ட்ஸில் இன்ட்ரோடியூஸ் பண்ணுறேன் நான். ஸோ உங்களோட கொஸ்டினை கீழே கமெண்ட் பண்ணுங்க. யார் வந்தீங்கன்னா தான் அட்லீஸ்ட் வந்துட்டு உங்க பேரையாவது போட்டுட்டு போங்க. வந்ததுக்கு நீங்க யார் வந்தீங்கன்னு நான் தெரிஞ்சுக்கிறேன். 1 2 3 4ன்னு போயிட்டே இருக்கு. நம்பர் மட்டும் தான் போகுது. யார் வந்தீங்கன்னு பேரை மட்டும் நான் தெரிஞ்சுக்கிறேன். பேரை மட்டும் கீழே கமெண்ட் பண்ணிட்டு போங்க. நீங்க வந்தீங்கன்னா முத வேலையா உங்க பேரை கமெண்ட் பண்ணுங்க. நான் பேசுறது கேக்குதா உங்களுக்கு? கேக்குதே.
ஓகே. கீழ கமெண்ட் பண்ணுங்க. நீங்க இப்போ லைன்ல இருக்கீங்க. யாருன்னு மட்டும் கீழ கமெண்ட் பண்ணுங்க. உங்க பேர மட்டும் கமெண்ட் பண்ணுங்க. கமெண்ட் பண்ண முடியுதா? கமெண்ட் பண்றதுல இஷ்டம் இல்லையா? இல்ல, நீங்க கமெண்ட் பண்ணி எனக்கு வந்துட்டு அப்டேட் ஆகாம இருக்கா? புரியலையே. உங்களோட கொஸ்டின கமெண்ட் பண்ணுங்க. ஓகே. ம்ஹ்ம். லைவை முடித்துக் கொள்ளலாமா? இன்னும் ஒரு 30 செகண்ட்ல லைவ முடிக்கப்படும்.